SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் முதல்ல பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வி. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் 2ஆம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம். 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. ஸோ வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருந்தா இன்னைக்கு அதை பத்தி பேசலாம், அதற்கான முயற்சிகள் எடுக்கலாம். நமக்கு இன்று நல்ல காலமாகவே அமையும். இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கியமா பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு சர்ப்ரைஸான சில விஷயங்கள், இல்லை கிஃப்ட்டு, இல்லை சர்ப்ரைஸா உங்க ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்றது, உங்களுக்கு அவங்க சர்ப்ரைஸ் பண்றது, இப்படிப்பட்ட சில ஆச்சரியங்கள் எல்லாம் இன்றைய நாள்ல இருக்கும். இதை விட ஆச்சரியம், ரொம்ப நாளா நம்ம காணாமல் போன ஒரு மோதிரத்தை எங்க வச்சோன்னு தேடுறதோ, இல்லை காது தோடு எங்க வச்சோன்னு தேடுறோம், ஒரு ஜோடி வளையல எங்க வச்சேன்னு தெரியல, பீரோல தான் வச்சேன் ஆனா எங்க வச்சேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு தேடுவோம் பாத்தீங்களா? அது மாதிரி ஏதாவது இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இது பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன திடீர் சந்தோஷங்கள் இன்றைய நாளில் எதிர்பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்கள் இன்னைக்கு ரொம்பவுமே நல்ல நாளாக இருக்கும். ஒரு பழைய ரொம்ப வருஷமா ஒரு நமக்கு வழக்கு ஒண்ணு போய்கிட்டே இருக்குப்பா, முடியாமையே இருக்கு அப்படிங்கிறதுக்கெல்லாம் இன்னைக்கு அதுக்கான ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு வந்து சேரும். இது உங்க நண்பர்கள் மூலமாக வரும். குடும்பத்துல நம்ம நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்திருப்போம், அவங்க முயற்சியெல்லாம் எடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ இவங்க எடுத்ததனுடைய முயற்சி இன்றைய நாளில் உங்களுக்கு அது ஒரு மன அமைதியையும் மன திருப்தியும் தரக்கூடியதாகவே இருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக நீங்கள் சில பிரச்சனைகளில் இருந்தவற்றுக்கு இன்றைய நாளில் ஒரு நல்ல தீர்வை பார்க்கலாம். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்திலையும் நல்ல உயர்வு இருக்கும். வியாபாரிகளுக்கு லாபகரமான நாள். மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு எனக்கு வியாபாரத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்ற தாழ்வுகள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இருந்தாலும் நஷ்டங்கள் ஏதும் இல்லை. அலைச்சல்கள் அதிகம் உண்டு. நண்பர்களுடன் வெளியில் செல்லுவது, இன்றைய நாளில் அவர்களுக்கு நீங்க ஒரு பிறந்த நாள் கொண்டாடுவதோ அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு செலிப்ரேஷன்ல இன்னைக்கு மிதுன ராசி நேயர்கள் உங்கள் நேரத்தை செலவிடலாம். மனதிற்கு ரொம்ப அமைதியான நாளாகவே இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்யலாம். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே இருக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகள் இன்று தீர்வுக்கு வரும். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு எண்ணற்ற மகிழ்ச்சியை கொடுப்பார். பிள்ளைகளால் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வீட்டுல வந்து ரொம்ப நாளா ஒரு உடல் ஆரோக்கியம் சரியில்லாதவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். சங்கடஹர சதுர்த்தியான இன்று விநாயகரை வழிபாடு செய்யலாம்.
சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பல மாதங்களாக நீங்கள் எதிர்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட முடிவடையாமல் இருக்கும். அது இன்றைய நாளில் உங்களுக்கு தீர வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு மனசோர்வு இல்லை. பல மாதங்களாகவே இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு சில குழப்பங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல தீர்வை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். கன்னிராசி நேயர்கள், இன்று தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று வெளிநாடு மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட செய்திகள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நன்றாகவே அமையும். இன்று நண்பர்களை சந்திப்பதனால் மன அமைதியும் சந்தோஷத்தையும் அடையலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று வியாபாரிகளுக்கு புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில சிக்கல்கள் இன்று தீரும். பண விவகாரங்கள் மற்றும் கடன் பிரச்சனைகள், வியாபாரத்திற்காக வாங்கின கடன் பிரச்சனைகளும் இன்றைய நாளில் தீர வாய்ப்புகள் உண்டு. உங்களினுடைய மன அமைதி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இன்று இந்த நாளில் ஒரு மன உளைச்சலோ அல்லது மனவேதனையோ கொடுக்கலாம். தகுந்த நேரத்தில் மருத்துவரை சென்று பார்ப்பது நல்லது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் சில மன ரீதியான உளைச்சலை கொடுக்கலாம். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று குழப்பங்கள் வந்து போகும். விநாயகர் ஆலய வழிபாடு இன்று சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களினுடைய பிரச்சனைகள் தீரும். பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். வியாபாரிகளுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு நன்மையை தருவார். மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாலை நேரத்தில் பேசலாம்.
கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப சுமைகள் குறையும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று உங்களுக்கு மாறும். பல மாதங்களாகவே இருந்து வந்த ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு நன்மையை தரலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று உங்களுக்கு மன ரீதியான இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட்டு தொழிலில் இருந்து வந்த குழப்பங்களும் இன்று மாறும். மீனராசி நேயர்களுக்கு சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன், ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நீண்ட நாளாக நிலப்புலன்கள் விற்பது வாங்குவது இதில் இருந்த குழப்பங்களுக்கு நல்ல விடை கிடைக்கும். மீனராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
என்ன தொழில் துவங்கினாலும் அதில் வெற்றி அடைய முடியவில்லை. நான் என்ன செய்வது? இதற்கு ஜாதகம் காரணமா?
இது நல்ல கேள்வி. நிறைய பேர் நான் பார்ப்பேன் என்னுடைய ப்ரொஃபஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸ்லேயுமே தொழில் நல்லா நடக்கலை, எனக்கு சரியா எங்கேயுமே வேலை செட் ஆகலை, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. இதில் 2 ரகம் இருக்குது. ஜாதக ரீதியாக நம்மளுடைய 10ஆம் பாவம் நல்லா இல்லை அப்படின்னா நம்ம எங்கே போனாலுமே நமக்கு ஒரு பெரிய லிஃப்ட் இருக்காது. இல்லை நம்ம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் உழைச்சி உழைச்சி தான் வரணும். சில பேருக்கு 10ஆம் பாவம் நல்லா இருக்கும். ஆனால் ஆட்டிடியூட் எப்படின்னு கேட்டிங்கன்னா போகிற இடத்த வேலை குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எத்தனையோ பேருக்கு வேலை இல்லாமல் இருந்து கஷ்டப்படுறது அவங்களுக்கு தெரியாது. பட் நல்ல வேலை நல்ல சேலரியில இருந்துமே அவங்க வேலை செய்கிற இடத்த குறை சொல்லுவாங்க. இல்லை வேலையை விட்டுட்டு வீட்டில் சும்மா உட்காந்துருப்பாங்க. இல்லை வியாபாரம் பண்ணுறேன்னு சொல்லி அதுலேயும் காசை போட்டுட்டு நஷ்டம் அடைஞ்சு உட்காந்துருப்பாங்க. ஸோ இதில் 2 வகை இருக்குது. நமக்கு ஒரு பொறுப்பு இல்லை, இல்லை நம்ம கொஞ்சம் ஆட்டிடியூட் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஜாதக ரீதியாக நல்லா இருந்தாலும் நம்ம அடுத்தவங்க வேலை செய்யட்டும் நம்ம சும்மா உட்காந்துருக்கலாம்னு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ எல்லா நம்மளுடைய கஷ்டங்களுக்கு கிரகங்கள் மட்டுமே காரணம் இல்லை அப்படிங்கிறதுக்கு தான் இதை நான் சொல்ல வந்தேன். நம்மளுடைய மன பாவமும் தேவை. இப்போ நீங்கள் கேட்கலாம், அதுக்கும் சந்திரன் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஈஸியாக கிரகங்கள் மேலே ப்ளேம் பண்ணிடுறோம். நம்மளும் அதற்கான முயற்சியை கண்டிப்பாக எடுக்கணும். ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்கணும்னா it cannot be done in a day. ஒரு வாரம் ஒரு 10 நாள்ல எதுவுமே ஒன்று உருவாக்க முடியாது. அதற்கான முயற்சி இருக்கணும், அதற்கான உழைப்பு இருக்கணும், அது ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறதும் ஒன்று நம்ம பண்ணணும், விடாமுயற்சி அப்படிங்கிறதும் இருக்கு. இது ஜாதகங்களுக்கு வந்து வித்தியாசப்படும். இப்ப விடாமுயற்சி இருக்கான நான் முன்னுக்கே வரலன்னு சொல்றவருக்கு பாப கர்மாக்கள் நிறைய இருக்கும். அவன் தலையெழுத்தே எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவன் முன்னுக்கு வரலன்னு சொல்றதுக்கு ஜாதகம் காரணமாக இருக்கலாம். ஆனால் நான் வந்து நல்ல வேலையில இருந்தும் வேலையை குறை சொல்றவங்களுக்கு ஆட்டிடியூட் ப்ராப்ளமாக இருக்கும். 10ஆம் இடம், லக்னத்துல இருந்து 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து தொழில் ஸ்தானம். ஸோ நமக்கு என்ன தசா நடக்கிறது, நம்மளுடைய அந்த தொழில் ஸ்தானம் என்ன அப்படிங்கிறத வச்சு இன்றைக்கு வேலை அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வந்துடுச்சு, நிறைய பேர் புதுசாக வேலையை உருவாக்குறாங்க. அந்த உருவாக்கக்கூடிய வேலையை நம்ம நிரந்தரமா இருந்து அதுக்கு நிறைய பாடுபட்டு நம்ம முன்னுக்கு வர்றதுக்கு இன்னைக்கும் நமக்கு நிறைய விதத்துல நிறைய சப்போர்ட் சிஸ்டம் அப்படிங்கிறதும் இருக்கு. ஸோ இதுல உங்களுக்கு எந்த கிரகத்தை வணங்கினால் எனக்கு ஒரு பெரிய அளவுக்கு நான் இந்த வியாபாரத்துல முன்னுக்கு வந்துருவேன் அப்படின்னு சொன்னா சனி பகவான் தான். ஸோ சனிக்கிழமை நீங்க நவகிரகத்திற்கு போய் சனி பகவானுக்கு எள்ளு தீபம் நல்லெண்ணெயில ஏத்திட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய முயற்சியில வெற்றி கிடைக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.